வணக்கங்க. என்னோட பேர் வந்து ராஜன். நான் பஞ்சலோக சிலைகள்லாம் பண்ணிகிட்ருக்கிற சிற்பி. சுவாமிக்கு வெள்ளி கவசம், தங்க கவசம்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா, அது பண்ணிகிட்ருக்கேன். நான் சிவராம்ஜி பிளட் பேங்க்கில் முதல் முதல்ல துவக்கம் பண்ணப்ப கிட்டத்தட்ட 21 வருஷங்கள் முன்னாடி முதல் முதல்ல வந்து ரத்த தானம் நான் பண்ண முடியும் அப்படின்னு நம்பிக்கையை விதையை போட்டது வந்து சிவராம்ஜி பிளட் பேங்க்கில் தான். இங்கே தான் முதல் முதல்ல நான் ரத்த தானம் பண்ணேன். அப்போ இருந்து தொடர்ந்து நம்ம ரெகுலராக வந்து ரத்த தானம் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். முதல்ல ஆரம்ப காலத்தில் எங்கள் அண்ணாவுடைய மகள் வந்து இங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால் அந்த சமயத்தில் வந்து அவங்க ரெகுலராக கரெக்டாக 3 மாதத்துக்கு ஒரு தடவை கூப்பிட்டுருவாங்க. சித்தப்பா 3 மாதம் ஆகிப்போச்சு, நீங்கள் வரலாம் அப்படின்னு கூப்பிடுவாங்க. நான் ரெகுலராக வந்துகிட்டே இருந்தேன். இப்போ அந்த மாதிரி ரெகுலராக கூப்பிட்றதில்ல. ஆனால் எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் வந்து ஃபோன் பண்ணி கூப்பிட்றாங்க, அப்போல்லாம் நான் கொடுக்குறேன். நான் ரத்த தானம் பண்ணுறதுல வந்து ஒன்றும் சிரமம்லாம் ஒன்றும் இருக்காதுங்க. ரொம்ப ரொம்ப சாதாரணமாக இயல்பாக செய்ய வேண்டிய காரியம் அது. ரொம்ப சிரமம், கஷ்டம் அதெல்லாம் ஒன்றுமே இருக்காது. சாதாரணமாக ஒரு ஊசி போட்டால் என்ன வலி இருக்கும், அந்த வலி மட்டும்தான் இருக்கும். மற்ற எந்த வலியுமே இருக்காது. இன்னும் சொல்லப்போனால் சில பேர் டயர்ட் ஆகிடும் அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ரொம்ப சாதாரணமாக இருக்கும். ஒன்றும் உடம்புக்கு எந்த விதமான தொந்தரவும் இருக்காதுங்க. ரொம்ப நல்லபடியாக இருக்கும். நம்ம கொடுத்ததுக்கு அப்புறம் கூட உங்கள் மனசில் ஒரு புத்துணர்ச்சி தான் இருக்குமே தவிர அதை கொடுத்துட்டுமேங்கிற அந்த சோர்வு, டயர்ட்னஸ்லாம் ஒன்றும் இருக்காது. ரொம்ப நல்லபடியாக இருக்கும். நிறைய பேர் இந்த மாதிரி அந்த ரத்த தானம் பண்ணுறதுல வந்து உணர்வு ஏற்பட்டு நிறைய பேர் வந்து அதிகமான பேர் வந்து ரத்த தானம் பண்ணணும். இன்னும் இந்த விஷயத்தை வந்து நம்ம பல பேர் மக்கள் நடுவில் வந்து இந்த விஷயம் அதிகமாக போகணும். இந்த விஷயம் நிறைய பேர் ரத்த தானம் பண்ணணும். அதுதான் நான் கேட்டுக்கிறது. நன்றி, வணக்கம்.
உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே இவரை தவிர எல்லாருமே தப்பு. அந்த மாதிரி அவர்.